லோ பட்ஜெட்டில் 1.5 சென்டில் சூப்பரான ரிசல்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோட்டில் தெற்கு பாளையத்தில் கிருஷ்ணா நகர் என்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பண்ணி தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்க உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு அமையுங்க. ஆமாங்க, இது பல்லடம் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க, தெற்கு பாளையத்தில். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷன்லாம் பக்காவாக வந்துருக்குங்க. கபோர்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க போகலாம். தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. முன்னாடி ஃபுல்லாகவே வால்டேஜ் சொல்லி வச்சுருக்காங்க. உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம் வெளியே வந்துடுதுங்க. படிக்கையில் யூபிஎஸ்க்கு மேலே தனியாக கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கபோர்டுக்கு வேலை நடந்துகிட்ருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சன் டைப்பில் அடித்து வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சோட செங்கல்ல கட்டின பில்டிங் தாங்க இது. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க வெறும் 25 லட்சம் தாங்க. அதுவும் நேரம் வந்துங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை விசிட் பண்ண நினைக்கிறவங்களும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஸ்க்ரீன் தெரியுற நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.